ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலே தேவனுடைய வார்த்தையை தியானிப்போம். சங்கீதம் மூன்று வசனம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். சங்கீதக்காரன் தாவீது இப்படியாக சொல்லுகிறார், கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர். இந்த வசனத்தை சொல்வதற்கு பின்னணியம் என்னவென்றால், தாவீது தன் குமாரனாய் அப்சலோமுக்கு விரோதம், அப்சலோமுக்கு பயந்து அல்லது அப்சலோமுடைய எதிர்ப்பின் நிமித்தம் சொந்த கற்ப பிறப்பு எதிர்த்து வருகிறனாலே, பிள்ளைகள்னால் வந்த ஒரு பாதிப்புனாலே அவன் தன் ஜீவனை தப்ப ஓடி போக வேண்டிய சூழ்நிலையா இருக்கிறது. அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின பாடல் சொல்லப்படுகிறது. ஒரு எதிர்ப்புகள், எதிர்பாராத எதிர்ப்புகள் அல்லது எதிரிகள், இந்த எதிரிகள் வச்சிக்கிற எதிரிகள் அல்ல, அன்பினால் அன்பினால் பலவீனமான ஒரு எதிரிகள், பலவீனப்பட்ட நம்முடைய பலவீனத்துல பலன் கொள்ளுகிற எதிரிகள், சொந்த கற்ப பிறப்பு, அவனுக்கு விரோதமா தீங்கு செய்ய முடியாது, அன்புனால் அவனை நேசித்திருக்க அப்சலோமுக்காக உயிரே வைத்திருந்த தாவீது உயிரே வைத்தவர்கள் எதிரியாய் மாறின சூழ்நிலைகள், அல்லது அன்பு கூர்ந்தவர்கள், அன்பு கூர்ந்த கூர்ந்தவர்கள் நமக்கு விரோதமாக எழும்பினவர்கள். தாவீது தம் சொந்த கற்ப பிறப்பாகிய அப்சலோமுக்கு அப்சலோம் மேல் அன்பு கூர்ந்திருந்தான். சொந்த பிள்ளை அல்லவா, கற்ப பிறப்பு அல்லவா, ஆகவே அவனை அவனுக்கு விரோதமாக எப்படி நினைக்க முடியும்? அது ஒரு பலவீனமாய் மாறி போகுது. அவனே அவனுக்கு விரோதமாக எழும்புகிறான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தாவீது சொல்லுகிற, கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார், எவ்வளவாய் பெருகி இருக்கிறார். கூட இருக்கிறவர்கள், சொந்த கற்ப பிறப்பு, இப்படியாக என் கூட இருந்தவர்கள் எல்லாரும் எனக்கு விரோதமாய் மாறினார்கள் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர் என்று சொல்லப்படுகிறது. அநேகர் எழும்புனாங்களா தாவீதுக்கு விரோதமாய். அப்புறம் சொல்றாங்களா ரெண்டாம் வசனத்துல, தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை, அவனை கர்த்தர் கைவிட்டார், அல்லது கர்த்தர் அவனுக்கு விரோதமா எழும்பிட்டார், அதனாலதான் இவ்வளவு பெரிய லாசஸ், இவ்வளவு பெரிய தோல்விகள், இவ்வளவு பெரிய அவமானங்கள் என்று சொல்லி எல்லா ஜனங்களும் பேசிக்கொண்டார்களாம். தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுவார்கள் அநேகர், அநேகர். பாருங்க, எல்லாரும் சொல்றாங்க அவனை கர்த்தர் கைவிட்டார். ஆனா மூணாம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, தாவீது சொல்லுகிறான், ஆனாலும் கர்த்தாவே நீர் என் கேடகம், என் மகிமையா இருக்கிற, என் கேடகமா இருக்கு. கேடகம்னா என்ன அர்த்தம்? ஒரு பாதுகாப்பா இருக்கிற, சத்துருக்கள் எவ்வளவு பேர் இருந்தாலும் அவர்கள் உங்களை தொடாதபடி உங்களுக்கும் அவர்களுக்கும் நடுவே, உங்களுக்கும் அந்த சத்துருக்களுக்கும் நடுவே கர்த்தர் ஒரு கேடகத்தை வச்சிருக்கிறார். தேவ பிள்ளையே, இந்த காலை வேளையில அவர்கள் உங்களை தொட முடியாது. அவர்கள் உங்களை அவர்களை நெருங்கி வரலாம், பேசலாம், உங்களை உங்களுக்கு விரோதமா வர்ற மாதிரி வரலாம். ஆனால் ஒரு கேடகம் கர்த்தர் வச்சிருக்கிறார். அந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்றார், ஒரு கேடகம் இருக்கிறது, ஒரு மகிமை, என்னுடைய மகிமை உன்னை சூழ்ந்திருக்கிறது, என்னுடைய மகிமை உன்னை சூழ்ந்திருக்கிறது. ஆகவே மீண்டும் உன் தலையை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறேன். மீண்டும் எந்த அப்சலோமுக்காக பயந்து ஓடினான தாவீது, அதே அப்சலோம் எதிரிகளின் தாவீதின் சேவகர்களாலே மடங்கடிக்கப்பட்டு மரித்து போனான். மீண்டும் ராஜாங்கத்தை கர்த்தர் கொண்டு வந்தார். ராஜாங்கத்தை விட்டு ஓடி போன தாவீது, ராஜரீகம் பண்ணுகிற ராஜாவா இருக்கிறவன் திரும்பமாக ஓடுகிற ஒரு சூழ்நிலை, போட்டுட்டு ஓடுற மாதிரி சூழ்நிலைகள். ஆனாலும் கர்த்தர் மீண்டும் அரியணை ஏற்ற ஏற பண்ணினார். இதை கேட்கணும் தேவச்சனமே, சத்துருக்கள் எவ்வளவாய் காலையில பெருகி இருக்கிறது, பயங்கரமா பேசி கொண்டிருக்கலாம் ஜனங்கள். ஆனால் ஒண்ணு நினைச்சுக்குங்க, உங்களை சுத்தில ஒரு மகிமை இருக்கிறது, அது கர்த்தருடைய மகிமை. அலைகளுக்கு ஒண்ணு தேவன் சொன்னாரா, இம்மட்டு வா, மிஞ்சி வராதே என்று சொல்லி அலைகளின் பெருமைகளை அடக்குகிற தேவன். ஒரு லெவல் வச்சுக்கிறார், ஒரு எல்லையை குறித்துக்கிறார், இதுக்கு இதுக்கு மேல வரக்கூடாது நீனு. இது போலதான் தேவன் சகலத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். சத்துருக்கள் பெருகுகிறார்கள், வீணானதை பேசுகிறார்கள், கவலைப்பட வேண்டாம். மகிமையை பாருங்க, உங்களை சூழ்ந்திருக்கிற காருண்யத்தை பாருங்க. நீ நீதிமான காருண்யம் என் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்கிறேன் என்று வேதத்துல வாசிக்கிறேன். உங்களை சூழ்ந்திருக்கிற மகிமையை பாருங்க, உங்களை சூழ்ந்திருக்கிற கேடகத்தை பாருங்க. கர்த்தரே சூழ்ந்திருந்தார் தாவீதோட, சுத்தியில் வேலி அடைச்சிட்டார். அவன் ஓடுற மாதிரி வெளியில தெரியும், அவன் கைவிடப்பட்ட நிலைமையில தெரியும். ஆனால் ஒண்ணு, மறைந்திருந்த வல்லமைகளை யாருக்கும் தெரியாது. தேவ பிள்ளையே, நீங்கள் பார்க்கிற ஜனங்கள் வெளியில பா தோற்றத்தின்படி உங்களுடைய ஃபெயிலியர், உங்க நெகட்டிவை பார்ப்பார்கள். நீங்கள் கீழே போறது போல இருக்கிறதை பார்ப்பார்கள். அல்லது உங்களுக்கு விரோதமா நடக்கிற சம்பவத்தை பார்த்து கைகொட்டி சிரிக்கிற மாதிரி பேசுவார்கள். ஆனால் உங்களுக்குள் மறைந்திருக்கிற அந்த தேவ வல்லமை யாரும் பார்க்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் கண்கள் அடைக்கப்பட்டிருக்கிறது. உங்க கண்கள் திறந்திருக்கும்படியா நான் ஜெபிக்கிறேன். உங்களுக்குள்ள இருக்கிற கர்த்தரை பாருங்க. Thank you Lord. ஹalleluya. ஷகதர் ரபா லெகதர் ரபா. உங்களுக்குள்ள இருக்கிற தேவ மகிமையை பாருங்க. சகோதரியே, சகோதரனே, இந்த காலை வேளையில கர்த்தர் என் கேடகம், என் தலையை மீண்டும் உயர்த்துவார் சொல்லுங்க. தாவீது சொல்லுகிறான், எப்ப தலை குனிந்து ஓடுற மாதிரி நிலைமை இல்லை. அவன் சொல்றான், என் தலை மீண்டும் நிமுற பண்ணுவார் தேவன், என் தலைமையை தேவன் திரும்ப கொண்டு வருவார், ராஜரங்கத்துல கொண்டு வருவார் என்று சொல்லி, என் தலையை உயர்த்துகிற தேவன் என்று சொல்லி வெட்கப்பட்ட நேரத்துல அகேன்ஸ்டா பேசுகிறார். அல்லேலூயா. நெகட்டிவான நேரத்துல பாசிட்டிவா பேசுகிறார். ஹalleலூயா.
ஹல்லேலூயா. நெகட்டிவா இருக்கிற நேரத்துல, நெகட்டிவ் சிச்சுவேஷன்ல பாசிட்டிவானதை பேசுங்க. கர்த்தர் மீண்டும் உயர்த்துவார்னு பேசுங்க. அப்படிதான் தாவீது சொல்லுகிறார். ஓடி போகிறாரா, ரன்னிங்ல இருக்கிறார். ரன்னிங்ல இருக்கும்போது பேசுறாரு, மீண்டும் நான் ஓட மாட்டேன், திரும்ப வந்து உட்காருவேன். ஹல்லேலூயா. ஆகவே அவர் வாழ்க்கை இன்னைக்கு அநேக விசுவாசிகள், நீங்கள் நானும் தேவ பிள்ளைகள் பேசி பேசி தான் சுதந்திரிக்க வேண்டியதாக இருக்கு. முக்கியமா என்ன பேசுறோம் என்பது முக்கியம். ஆகவே பேசுவோம், பாசிட்டிவானது பேசுவோம், பிரச்சனை நேரத்துல பதில பேசுவோம், வேத வாக்கியங்களை ஆராய்ந்து வாக்குத்தத்தங்களை பேசுவோம். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த மூணாம் வசனத்தின்படி உங்கள் தலையை உயர்த்தி உங்களை மகிமையாய் மீண்டும் நிற்க வைக்க போகிறார். எவ்வளவு சத்துருக்கள் இருந்தாலும் சத்துருக்களை பார்க்காதீங்க, உங்க மகிமையை பாருங்க. சத்துருக்களை பார்க்காதீங்க, உங்க மகிமையை பாருங்க. கர்த்தர் உங்க மேல வச்சுக்க அன்பை பாருங்க, உடன்படிக்கையை பாருங்க, அவர் பேசின வார்த்தையை தியானிங்க. ஹல்லேலூயா. அதுதான் நம்மளை உயர்த்தும். தேவனுக்குள் செட்டில் ஆகுங்க, தேவனுக்குள் பலப்படுங்க, தேவனுக்குள் நிலைத்திருங்க. அவர் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவு உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார். செபிக்கிறேன். அன்புள்ள ஆண்டவரே, தாவீதை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். மூன்றாம் சங்கீதத்துல வாசிக்கிறபடி மூணு மூணுல அப்பா ஓடிக்கொண்டிருக்கிறவன் அப்பா எல்லாத்தையும் இழந்தது போல ஆஸ்திகள், அந்தஸ்துகள், செல்வாக்குகள், ராஜரீக பதவிகள் சகலத்தை இழந்து ஓடுற மாதிரி ஒரு சூழ்நிலைகள். சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி விட்டார்கள். என்னை பயக்கிறவர்கள் அநேகராக இருக்கிற ரட்சிப்பில்லைன்னு சொல்றவங்க அநேகர். இவனை கர்த்தர் கைவிட்டார், அல்லது கர்த்தர் இவனுக்கு இறங்கலை, இவனை தள்ளிட்டார்னு சொல்லி எத்தனையோ பேர் நெகட்டிவா பேசுறாங்க. ஆகிலும் என் தலையை நிமிர செய்கிற நீங்க தான் ஆண்டவரே, என் கேடகமா இருக்கிறீங்க ஆண்டவரே, இம்மட்டும் வா, மிஞ்சி வராதேன்னு சொல்லி என்னை சூழ்ந்திருக்கிறீங்க தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிற இந்த காலை வேளையில் அப்படிப்பட்ட பிள்ளைகள் வேலை கலங்கி கொண்டிருப்பார்கள் என்றால் நிரப்பும், சூழ்ந்து கொள்ளும், ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிற ஒரு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை அபரிதமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.